மிதுன ராசி நேயர்களே, சிந்தனை தான் உங்களின் அதீத சக்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் உன் அறிவு உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். உங்களுடைய அறிவை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா உச்சிக்கு கொண்டு போகும். இல்லை அப்படின்னு சொன்னால் சில அதே இடத்துல தான் இருந்து கஷ்டப்படணும். அந்த மாதிரியான சூழ்நிலையில் நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னு சில பேர் இருக்கான்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் இருக்குது. ஏன்னா மிதுன ராசி பொறுத்தளவுக்கு சமயோஜித புத்தியோடு இருந்துட்டீங்கன்னா ஓகே, யார் பேச்சும் கேட்கக்கூடாது. உங்கள் மூளைக்கு உங்கள் மைண்டுக்கு என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. இல்லைன்னா வந்து பற்ற வச்சுட்டு அவன் வாட்டுக்கு போயிட்டே இருப்பான், ஒன்றும் தெரியாத மாதிரி போயிட்டே இருப்பான். அவஸ்தைப்படுறதை நீங்கள் தான் ஜாக்கிரதை. நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் நல்லா மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்துங்க. பெண்கள் எச்சரிக்கையோடு நடந்துக்குவாங்க. என்ன சாமி, நான் எச்சரிக்கையாக இருந்தால் கூட என் கணவர் எப்படியாவது என்னை ஏமாற்றிட்டு போயிடுறாங்க, எதையாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போயிடுறாங்க, வரத்துக்கு தோ வரேன்ட்டு சொல்லிட்டு 2 நாள் ஏமாற்றிட்டு போயிடு, நான் ஒன்று சொன்னால் என்னை அசர்ற மாதிரி ஒரு விஷயம் செய்கிறார் சாமி அப்படின்லாம் சில பேர் குறை சொல்லுவீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், நான் 5 வருஷமாக புனித ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் அந்த புனிதம் புனிதமாகவே ஆகிடும். அதனால கொஞ்சம் கவனமாக எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும். அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாசத்துல கடகத்தில் குரு உச்சம் பெறார், சிம்மத்தில் கேது சந்திரன், அதே போல் கன்னியில் சுக்கிரன், அதே போல் புதன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்குது. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்குது. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி நேயர்களே, சிந்தனை தான் உங்களின் அதீத சக்தி அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மாதம் உன் அறிவு உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். உங்களுடைய அறிவை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா உச்சிக்கு கொண்டு போகும். இல்லை அப்படின்னு சொன்னால் சில அதே இடத்துல தான் இருந்து கஷ்டப்படணும். அதாவது சிந்தனை தான் உங்களின் சக்தி அப்படின்னு நான் சொன்னேன், ரைட்டு. அந்த யோசிக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மைண்டட் பர்சன். நீங்கள் வந்து எப்போதுமே இப்போ காலையில் ஒன்று பேசுனா மத்தியானம் ஒன்று பேசுவீங்க, மத்தியானம் ஒன்று பேசுனா ராத்திரி ஒன்று பேசுகிறீங்க. உங்களை டக்குன்னு புரிஞ்சுக்கவும் முடியல, மனைவி கணவனை புரிஞ்சுக்க முடியல, கணவன் மனைவியை புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மிதுனத்துக்கு அப்படின்னும் பொழுது முன்னாடி செஞ்ச தப்புக்கு இப்போ சில விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்கீங்க. உண்டா இல்லையானுங்கிறது உங்களுக்கு தெரியும். முன்னாடி செஞ்ச தப்பு தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச தப்பு இன்னைக்கு யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டீங்க. என்னடா இது நமக்கு இப்படி ஒரு சோதனை, என்னடா இது நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. இன்னொன்று என்னென்ன, இந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் சில மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உடல்நிலை பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்தி யாராவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவியர் அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறது அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமைதியான நிலை ஏற்படும். உறவினர்கள் இடையே பழைய சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கும். உறவினர்களுக்குள்ள பேசிக்க மாட்டாங்க. அவன் நன்னா இருக்கான், நம்ம ஏன் அவன் வீட்டுக்கு போனால் அவன் கூப்பிட்டாதான் நான் போவேன், அவன் கூப்பிடலன்னா நான் போக மாட்டேன், அவன் என்ன பெரிய இதுவா, அவன் என்ன இதுக்கு வந்தானா, அவன் அதுக்கு வந்தானா, இது இப்படி பேசி பேசியே உங்களை பாதி மழுங்க அடிச்சிருவாங்க. அதனால் அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய தாயார் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உறவுகளில் மீண்டும் ஒரு நல்ல இணைப்பு வரும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நிகழும். ஆனால் இந்த உறவினர்கள் கூட மிதுன ராசி பொறுத்தளவுக்கு உறவினர்கள் பிரச்சனை கொஞ்சம் பிரச்சனைங்க. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரமாட்டான், உறவினர்கள் வீட்டுக்கு வரமாட்டான். வந்தான்னு ஏதோ ஒரு வினையை கொண்டு வரான் அப்படின்னு நம்மளை நீங்களா முடிவு பண்ணிக்கணும். ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வரான், லேசாக பற்ற வச்சுட்டு போயிடுவான். அது பார்த்தீங்கன்னா திக்கு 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 அது லேசாக அப்படியே புகஞ்சுட்டே இருக்கும், குப்புன்னு பிடிச்சின்றோம். அந்த மாதிரியான சூழ்நிலையில் நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னு சில பேர் இருக்கான்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் இருக்குது. ஏன்னா மிதுன ராசி பொறுத்தளவுக்கு சமயோஜித புத்தியோடு இருந்துட்டீங்கன்னா ஓகே, யார் பேச்சும் கேட்கக்கூடாது. உங்கள் மூளைக்கு உங்கள் மைண்டுக்கு என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. இல்லைன்னா வந்து பற்ற வச்சுட்டு அவன் வாட்டுக்கும் போயிட்டே இருப்பான், ஒன்றும் தெரியாத மாதிரி போயிட்டே இருப்பான். அவஸ்தைப்படுறதை நீங்கள் தான் ஜாக்கிரதை. உங்கள் வேலை தொழில் அப்படின்னு எடுத்துட்டோன்னே உங்கள் திறமை வெளிப்படுத்த நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். மேலதிகாரியோட நம்பிக்கை பெறுவீர்கள். குழுவில் அதாவது ஒரு தலைமை பொறுப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தோன்றும், புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். அதாவது சில விஷயத்துல நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு போய் முந்திட்டு போனீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வரும். உங்களை அதாவது எங்கே ஒதுங்கி இருக்கணுமோ அங்கே ஒதுங்கி இருங்க, எங்கே செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல செய்யுங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி முன்னாடி கொண்டு மூஞ்ச காட்டினீங்கன்னா அந்த மூஞ்ச பிடிச்சி முன்னாடி உட்கார வை அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. இப்போ முன்னாடி உட்கார வை, அவனை கேளுன்னு அப்போ திரு திரு முழிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எவ்வளோ ஆர்வமாக போனீங்களோ அவ்வளோக்குள்ள உட்காந்துருங்க, என்னடா இது அப்படின்ட்டு. அதனால் எங்கே எப்படி இருக்கணுங்கிறத பார்த்து கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கோங்க. வியாபாரம் பிஸ்னஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கடன்கள் திரும்பும். பங்கு சந்தையில் நல்ல கவனமாக இருந்தால் நன்மை உண்டு.
சில சில நண்பர்கள் எதிரியாவார்கள், கவனமாக இருங்க. சில நண்பர்கள் எதிரி ஆவார்கள். நல்லா பேசினே இருப்பான், திடீர்னு பேச மாட்டான். ஆமாம் நீ பணம் கேட்டால் அதனால் நான் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி இல்லை அப்படின்னு அவன் பழைய கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவான். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் காதல், திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது காதலில் இருந்த பிரிவுகள் முடிவுக்கு வரும். சில பேர் வந்து ஒன் சைடு லவ், இது நான் ரொம்ப நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஒன் சைடு லவ், ஏன்டா லவ் பண்ணுறதே ஒரு இது, இதில் ஒன் சைடு லவ் வேறையா? அந்த பொண்ணு அந்த ஒன் சைடு லவ் கூட எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் இருக்கும், அவங்க மனைவிக்கு தெரியாமல் இருக்கும், இல்லை அவங்க கணவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் அந்த ஒன் சைடு லவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. ஏன்னா அடுத்ததாக மனப்போராட்டம் அதிகமாக இருக்கும். காதல், திருமணம் பற்றி குடும்பத்தில் அனுமதி கிடைக்கலாம். சில பேருக்கு பச்சை கொடி காமிச்சிடும், சரி தோழா ஏதோ ஒன்று பண்ணிட்டு போ, சரி விட்டா சரி ஏதோ பண்ணிட்டு போ அப்படின்னு சில இடத்துல பச்சை கொடி காமிச்சிருவாங்க. கல்யாணம் பண்ணு போ, நீ சொல்ல ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணலாம் பார்க்காம நீ ஏதோ பண்ணுறா போடா, நீ கல்யாணம் பண்ணாலும் சரி பண்ணாட்டாலும் சரி, நீ காதல் பண்ணிட்டல போ, ஏதோ ஒன்று பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஏற்கனவே நீ குழப்பவாதி, அதனால நீ இதெல்லாம் கேட்க மாட்டேன், சரி ரைட்டு நமக்கு பச்சை கொடி காமிச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இதுலேயே நான் இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் இப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள், இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கல்யாணம் பண்ணி கணவன் மனைவியாக சந்தோஷமாக இருக்கீங்க. ஒரு வீட்டில் ஜாதகம் பேர் ராசி பார்த்தோ ஜாதகம் பார்த்தோ உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ உங்கள் எக்ஸ் உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, கவனமாக இருங்க. எங்கே யார் உள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கோ உங்கள் எக்ஸ் திரும்ப உள்ளே வந்து மிரட்டுறதுக்கோ ஏதாவது தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ கவனமாக இருங்க, சரியா? அதே போல் மித பங்கு சந்தை விஷயத்தில் கவனமாக இருங்க. திடீர் லாபங்கள் கிடைக்கும். நில முதலீடு செய்வது சாதகத்தை உண்டு பண்ணும். ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கும். அதே போல் குரல், கழுத்து வலி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அதிகமாக இருக்கும். குளிர்பானங்களை தவிர்க்கவும். குளிர்பானங்கள்னு கூல்ட்ரிங்க்ஸ் அது கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே போல் நிதானமான உணவு. ஏன்னா குளிர்பானங்களை தவிர்க்கோம்னு நீங்கள் வேற ஏதாவது நினச்சிட்டு சாமி என்ன குளிர்பானத்தை நாங்கள் அதுதானே எப்பயுமே சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. குளிர்பானம்னு ஃப்ரெஷ் ஜூஸ், உங்கள் மொழியில் சொல்லணும்னா ஃப்ரெஷ் ஜூஸ் சொல்லணும். அதுக்கு வந்து என்ன அதெல்லாம் நிறைய சாப்பிடுங்க, அதெல்லாம் நிறைய இது பண்ணுங்க. மன அழுத்தம் குறைக்க தியானம் நிறையா பண்ணுங்க. அம்மன் வழிபாடு சிறப்பு. குலதெய்வ ஆலயத்தில் சென்று உங்கள் யார் யாருக்கெல்லாம் அம்மன் குலதெய்வமோ இந்த மிதுன ராசி கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க, உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். புதன்கிழமை சனிக்கிழமை அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கும். நீல நிறம் அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 5 இருக்கும். குரல் மூச்சு பிரச்சனை அதிகமாக இருக்கும். புதன்கிழமைகளில் பச்சை காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்றது நல்லது. துளசி செடிக்கு தண்ணி ஊத்துறது நல்லது. அதே போல விநாயகர் கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றிட்டு வர்றது நல்லது. ஓம் கம் கணபதையே நமஹ இந்த மந்திரத்தை சொல்றது நல்லது. இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் நல்ல. மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்துங்க. பெண்கள் எச்சரிக்கையோடு நடந்துக்குவாங்க. என்ன சாமி நான் எச்சரிக்கையாக இருந்தால் கூட என் கணவர் எப்படியாவது என்னை ஏமாத்திட்டு போயிடுறாங்க, எதையாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க, வரத்துக்கு இதோ வரேன்ட்டு சொல்லிட்டு 2 நாள் ஏமாத்திட்டு போயிடு, நான் ஒன்று சொன்னால் என்னை அசர்ற மாதிரி ஒரு விஷயம் செய்கிறார் சாமி அப்படின்லாம் சில பேர் குறை சொல்லுவீங்க. இருந்தாலும் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகளை வெளியில கூட்டிட்டு போறீங்கன்னா முக்கியமாக கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சொத்து பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இப்போ நீங்கள் ஒரு இடத்துல பணம் கட்டிட்டீங்க, ஒரு நிலம் வாங்குறதுக்கோ வீட்டுக்கோ பணம் கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அவன் ஏமாத்துவான்.
உங்களுக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஏமாத்துவான், பிரச்சனை பண்ணுவான், இல்லைன்னா வேற ஏதாவது எதிர்பார்ப்பான். அவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. டிவோர்ஸ் சம்மந்தமானது எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அது சீக்கிரமாக உங்களுக்கு கிடைச்சிரும். லவ் மேரேஜுக்கெல்லாம் பச்சை கொடி காமிச்சாச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு. அதனால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், நான் 5 வருஷமாக புனித ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் அந்த புனிதம் புனிதமாகவே ஆகிடும். அதனால கொஞ்சம் கவனமாக எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதுவரையில் நாம் பார்த்தது ஐப்பசி மாத ராசி பலன்கள். இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறது இப்போ எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு 80% 90% வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்கும். சில பேருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமல் கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ கால்லையோ நீங்கள் என்னை நீங்கள் நேரில் தொடர்பு கொள்ளலாம். சுபம்.